பிப்ரவரி 11ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்கள்ல ரொம்ப முக்கியமானது பார்க்க போறோம். அதுக்கப்புறம் 11ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கான வருட பலன்களை அதுக்கப்புறம் பார்க்க போறோம். இந்த ஒரு வாரம் ரொம்ப முக்கியமா பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானங்கள், பதவிகள் கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள்ல சூரியன் சனி காம்பினேஷன் ஏற்பட போறது. அப்ப நிறைய அரசியல்வாதிகள் பதவி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனா காமன் மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுமக்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஒரு வாரம் நிறைய புரட்சிகரமான விஷயங்கள் நடக்கும். சில இடங்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். அதுவும் மெயினா கும்பத்துல சனியோடைய வீடுங்கிறதுனால மெயினா அதாவது குளிர்பானங்கள், குடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுவும் என்ன சொல்லலாம், ஸோ மதுபானம் சார்ந்த ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போறதுன்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பா ப்ரமோஷன் வரும். வேலைகள்ல கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். ஒரு சில பேருக்கு அப்பாவுடைய வேலை கிடைக்கும். பாஸுக்கும் உங்களுக்கும் பயங்கர டஃப்பாக இருக்கக்கூடிய நிலைமைகள்ல பாஸ் ஓவர்டேக் பண்ணி நீங்க ஒரு லெவலுக்கு ஹெட்டாக போக போறீங்க. எதிர்பாராத பல நல்ல காரியங்கள் நடக்கும். ஏன்னா சனி நின்ற நட்சத்திரம் ராகு, சூரியன் இப்பதான் அவிட்டத்துக்கு போயிட்டு இருக்கார். அதனால கண்டிப்பாக இந்த ஒரு வாரத்துல இருந்து உங்களுக்கு சரியான ஒரு டைம் வரப்போறதுன்னு சொல்லலாம். ஒரு பெரிய ஒரு நட்பு, பெரிய ஒரு விஷயம் நடக்கக்கூடிய, நிறைய பேருக்கு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய, அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமா இருக்கப்படுது. எல்லாத்துலேயுமே லாபம் தான். சந்தோஷமா இருந்தாலும் சரி, பொருளாதாரமா இருந்தாலும் சரி, 100க்கு 100 சூப்பரா இருக்கு. அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வேலைக்கு மாறக்கூடிய நிலைமைகள். ஏன்னா சூரியன் சனி காம்பினேஷன் பொதுவாக அரசியல் கனெக்ட் வரும், அரசாங்கம் கனெக்ட் வரும், கவர்மெண்ட் கனெக்ட் வரும், உங்களுடைய அப்பாவுடைய கனெக்ட் வரும், மாமனாருடைய கனெக்ட் வரும். மூத்த பையனுக்கு ஏதாவது முக்கியமான வேலை கிடைக்கணும்னா கண்டிப்பாக கிடைக்கும். பேர குழந்தைகள் பிறக்கும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி வீட்டில் பெரியவங்களோட உடல்நிலைகளையும் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி எதிர்பாராத பல நல்ல காரியங்கள் நடக்கும். காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாதுங்க. எதெல்லாம் போலீஸு கேஸு வம்பு தும்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்கோ அது பெரியவங்க மூலியமா உட்காந்து முடிக்கிற மாதிரி வரும். அதனால சூப்பராக இருக்குது, தைரியமாக இருக்கலாம். சந்தோஷம் மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்குது, 70%. பொருளாதார ஏற்றம் 90%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரே விஷயம் தான் பார்த்துக்கணும், கோல்டு ரேஷஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் இதை மட்டும் பார்த்துக்கணும். ரெண்டாவது வண்டி வாகனங்கள்ல போன வாரமே சொல்லியிருக்கேன், கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதான் பெரிய பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு ராஜ கிரகம் சூரியன் 9ஆம் இடத்துக்கு போறது, தெய்வம் உங்க கூட இருக்கான்னு புரிஞ்சுப்பீங்க. தலைக்கு வந்தது தலைப்பாவோட போக்குச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல நிறைய பேர், அந்த மாதிரிதான் இருக்கும். தெய்வ அனுகிரகம் சூப்பரா இருக்கு, சிவபெருமானுடைய அனுகிரகம் சூப்பரா இருக்கு. அதனால முன்னோர்கள் வழிபாடு மட்டும் தொடர்ந்து பண்ணுங்க. பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். உடல்நிலைகளை மட்டும் சர்வ ஜாகிரதையா இருந்து இப்ப இருந்து வெளியே வந்திருப்பீங்க.
பல சங்கடங்கள்லேருந்து வெளியே வந்திருப்பீங்க. பெரிய ஒரு அபாயகரமான நிலைமைகள்லாம் தாண்டி இருப்பீங்கன்னு சொல்லலாம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பெரியவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை தயவு செய்து ஏற்றுக்கணும். அதை மட்டும் பார்த்துட்டா போதும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பொன்னான வாரமாக இருக்கப்படுது. சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 70%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 70%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணனை வழிபாடு பண்ணுங்க. மனசார சந்தோஷமா இருப்பீங்க. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூரியன் போய் 8ஆம் இடத்துல சனியோட சேர்ந்து உட்காந்துருக்கான். அஷ்டம சனியோடைய பாதிப்பும் இல்லாமல் இப்போ சூரியனும் அஷ்டமத்துக்கு போறதுனால உடல்நிலைகள் பாதிப்பு, முதுகு தண்டு வளத்துல வலி வேதனைகள், கால் முட்டிகள்ல பிரச்சனை, வீட்டுல பெரியவங்களோட உடல்நிலைகள்ல பாதிப்பு, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பெரியவங்க யாரா இருந்தாலும் சரி எதிர்த்து தான் ஒரு வேலை செய்யற மாதிரி வரும். வீட்டுல பெரியவங்களோட உடல்நிலைகளை மட்டும் கொஞ்சம் அக்கறையா இருக்கணும். எந்த விதமான முதலீடுகளும் செய்ய வேண்டாம், இழப்புகள் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு எதிர்பாராத சில டிரான்ஸ்ஃபர்லாம் வரும். அது பனிஷ்மெண்ட்னு எடுத்துக்கூடாது, அது உங்களுக்கு நல்லதுன்னு எடுத்துக்கலாம். சில கர்மா அனுபவிச்சே ஆகணும். அதை அனுப்பிச்சுட்டோன்னா மறுபடியும் அந்த டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காம இருக்கும். இதை மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுன்னா போதும். நினைத்த காரியங்கள் கைகூடும், பெரிய பாதிப்புல ஒன்றும் கொடுக்காது. அதனால you can be rest assured. So சந்தோஷம்னு சொன்னால் 60%, பொருளாதார ஏற்றம் 70%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப்ல பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க. ஒரு நண்பர் கூட ஒரு வாக்குவாதமாகி அதுக்கப்புறம் சால்வ் ஆகும். வீட்டில் மூத்தவங்களுக்கும் உங்களுக்கும் பயங்கர சங்கடங்கள் வரும், அதுக்கப்புறம் சரியாகும். எல்லாமே நடக்கும். முதலீடுகள் போடுவீங்க, அந்த முதலீடுகளில் சின்ன சுணக்கம் கொடுக்கும், அதுக்கப்புறம் ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல லாபங்கள் பார்ப்பீங்க, அதில் டவுட்டே கிடையாது. நிறைய பேருக்கு ப்ரமோஷன் வரும். நீங்கள் எதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் லேட்டாக நடக்கும், அவ்வளோதான். ஆனால் நடக்கும். மொத்தம் இந்த வாரம் முழுக்க முழுக்க நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அத்தனை பேருடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய ஹெல்த்தையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஸோ பேசிக்கலி சந்தோஷம்னு சொன்னால் 80, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு மட்டுமே உங்களை இந்த வாரம் காப்பாற்றும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கு வந்து அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு கண்டிப்பாக அப்பாவுடைய சொத்து கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்லாம் நடந்துட்டு இருந்தால் அது சால்வ் ஆகும். நிறைய பேருக்கு சொந்த ஊரில் போஸ்டிங் கிடைக்கும். கடன் வாங்க வேண்டிய நிலைமைன்னா கவர்மெண்ட் பேங்க்ல வாங்குவீங்க. அற்புதமான காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். வீடு, வண்டி, வாசல் எதுவாக இருந்தாலும் கவர்மெண்ட் பேங்க்ல லோன் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு உடல்நிலைகளில் மட்டும் சின்ன சின்ன வலி வேதனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை பிராப்தம் ஏற்படும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய சூப்பரான வாரம்னு சொல்லலாம். பேசிக்கலாக சந்தோஷமும் சூப்பராக இருக்குது, பொருளாதாரமும் நல்லா இருக்குது இந்த வாரம். ஸோ 80% கொடுக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
thulaam raasi அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 100% பதவிகள் தேடி வரும். நீங்கள் வேணான்னு சொன்னாலும் உங்களை வந்து டோரை தட்டி, சார் இதை நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும், சார் நீங்கள் தான் பண்ணணும்னு சொல்லி தேடி வரும். அண்ட் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அதை பார்த்து பல பேருக்கு நெஞ்செரிச்சல் ஏற்படும், பொறாமை ஏற்படும். அதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நீங்கள் பாட்டு ஜாலியாக விளையாடுங்க. உங்களோட ஃபீல்டில் நீங்கள் விளையாடாமல் யாராவது விளையாடுவாங்க. கடன் தீரும், ரொம்ப முக்கியமாக. அதுவும் அரசாங்கத்தின் மூலியமாக பேங்க் மூலியமாக வாங்கியிருக்கக்கூடிய கடன் ஒன்று தீரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நிறைய பேருடைய லைஃப்பில் இப்போ தான் நீங்கள் வாழவே ஆரம்பிச்சிருப்பீங்க. அதே மாதிரி 4ஆம் இடம் சுகஸ்தானம் ஆக்டிவேட் ஆகிறதுனால புதுசாக நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, எக்ஸ்பான்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். அற்புதமான வாழ்வுங்கிறது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இருக்க போகிறது. தைரியமாக இருக்க போறீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வங்கித்துறைகளில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் வங்கியில் வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் ஸ்கூலில் வேலை கிடைக்கும். அதே மாதிரி என்டோமெண்ட் போர்டில் வேலை கிடைக்கும். எதிர்பாராத பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. மிக மிக முக்கியமான ஒன்றை இன்றைய நாள் இந்த ஒரு வாரத்தில் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ராவல் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி நிறைய பேருடைய வீட்டில் ஒரு நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, கவர்மெண்ட்டு இருக்கக்கூடிய பக்கத்தில் ஏதாவது நிலம் வாங்குறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த வாரம் முடிஞ்ச அளவுக்கு வந்து முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போயிட்டு வர்றது மன அமைதியை கொடுக்கும். உடம்பு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஹெல்த் உடம்பு ஏறக்கூடிய வாய்ப்புகள், கொலஸ்ட்ரால் லைட்டாக இன்க்ரீஸ் ஆகும், பெருசாக பாதிப்புகள் கொடுக்காது. வாக்கிங் போங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ பேசிக்கலி சந்தோஷமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, சரி சமமாக 75% இருக்கிறது. முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு செல்வது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் தானாக வந்து சேர்ந்துக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டியதில்லை. உங்களுக்கு என்ன வேணும்னு மனசார நினைக்கிறீங்களோ அது யாரோ ஒருத்தர் மூலியமாக வந்து சேரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ரெண்டாவது, ஃப்ரெண்ட்ஸு மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து உருவாகும். நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறோன்னு நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் சூப்பராக நடக்கும். எதெல்லாம் கரெக்டாக ஓடணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நடந்து முடியக்கூடிய அற்புதமான அற்புதமான ஒரு டைமிங்க. இந்த மாதிரி டைமிங்கில் காசு பணம் வரும். ரெண்டாவது முக்கியமான கடன் அடையும். மூணாவது தங்க நகை வாங்கும். இல்லையா வீட்டுக்கு ரொம்ப முக்கியமான விலையுயர்ந்த பொருட்கள்னு சொல்லக்கூடிய TV, fridge, washing machine, computer, laptop இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்குவீங்க. புஸ்தகங்கள் நிறைய வாங்கக்கூடிய வாரமாக இருக்கப்படுது. இந்த வாரம் நிறைய பேர் பகவத்கீதை எடுத்து படிக்க போறீங்க. உங்கள் லைஃப்பை மாற்றக்கூடிய ஒரு டைம் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். கீதாச்சாரத்தை படிக்கக்கூடிய ஒரு ஒரு வீட்டிலையுமே சண்டைகள் பிரச்சனைகள் ஓயும், அதுதான் உண்மை. ஸோ சந்தோஷம்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்துல 2-3 கிரகங்கள் இருக்கிறதுனால பெரிய எஃபெக்ட்டுங்கிறது டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது. உங்களுக்கு நல்ல ஆடம்பரமா ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ரெண்டாவது தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல நல்ல கிரகங்கள் சேர்றது, அதாவது சூரியன் சனியும் சேரும் பொழுது பொதுவாகவே அரசாங்க உத்தியோகம், அரசாங்கத்தின் மூலியமா பணம், அப்பா மூலியமா ஏதாவது ஒரு பணம் வர்றது, மூத்த பசங்க மூலியமா எதிர்பார்க்கக்கூடிய தனப்பிராப்தம் ஏற்படுது, வாழ்க்கை துணையோட உடல்நிலைகள்லேருந்து பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி பெறுவது, இன்சூரன்ஸ் மூலியமா பணம் வர்றது, இதெல்லாம் நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். எந்த விதமான மனோம் சம்பந்தப்பட்ட, அதாவது மனசு சார்ந்த வலி வேதனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான வாரம்னு சொல்லலாம். தாய்மார்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. யாரெல்லாம் தானிய வியாபாரங்கள் பண்றீங்களோ, பலசரக்கு கடை வச்சு நடத்திட்டு இருக்கீங்களோ சூப்பரா இருக்கும். ஸோ பேசிக்கலி சந்தோஷம்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 95. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 3 கிரகங்கள் போய் 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறது. ஆனா லக்னத்துல சூரியன் சனி சேர்ந்திருக்கிறது, ஒரு டிஃப்ரெண்டான காம்பினேஷன். சூரியனும் சனியும் லக்னத்துல சேரும் பொழுது எடுக்கிற காரியங்கள்ல வெற்றி உண்டு. டக்குன்னு கோவப்படுவீங்க, ஆனா அலைச்சல்களும் இருக்கும். மறைமுகமாக பல விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டிய நிர்பந்தம் வரலாம். ஆனா நேர்மறையாக சில விஷயங்கள் பண்ணுவீங்க, அதுதான் ஜெயிக்கும். தர்ம சிந்தனைகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பதவிகள் கொடுக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நைட் டைம்லாம் வேலை செஞ்சிருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நிவர்த்தியை தரும். இன்னொன்று 12ஆம் இடம்ங்கிறது வேற பிரான்ச்சுக்கு, இன்னும் வேற ஒரு இடத்திற்கு, புதிய தொழில், ரெண்டாம் தொழிலில் நல்ல வேலை அமர்த்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடல்நிலைகளில் மட்டும் கொஞ்சம் வீட்டில் இருக்கக்கூடியவங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. நிறைய அலைச்சல்கள் இருந்தாலும் அது தகுந்த நல்ல ஒரு ஊதியம், ஒரு சம்பளம், ஒரு பர்க்ஸ், ஒரு பெனிஃபிட், ஒரு அரியர், இதெல்லாம் கிளைம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். பேசிக்கலாக ஃபிக்ஸட் டெபாசிட் அதிகரிக்கும். இந்த பேங்க்ல இருக்கக்கூடிய டெபாசிட் சேவிங்ஸ் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஸோ பேசிக்கலி சந்தோஷம்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுவர்ணபுரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது சூரியனும் சனியும் 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துல சேருவது அப்படின்னா நீங்க பொதுவாகவே வேலை மாற்றம் ஏற்படும், தொழில் மாற்றம் ஏற்படும், நாடு மாற்றம் ஏற்படும், ஊர் மாற்றம் ஏற்படும், அலைச்சல்கள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல்நிலைகள்ல பாதிப்புகளும் கொஞ்சம் கொடுக்கும். ஆனா 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல 3 முக்கியமான கிரகங்கள் உட்கார்ந்துருக்கிறது. அதனால எதெல்லாம் எங்கிருந்து வரணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் வந்து சேரும். வெளியூர்லேருந்து வரக்கூடிய நற்செய்திகள் வந்து சேரும். பல விஷயங்கள் பைசலுக்கு உட்காந்து முடிப்பீங்க, உட்காந்து பேசி பல விஷயங்கள் முடிப்பீங்க. It's called compromise solution சொல்லுவாங்க.
ரிட் பெட்டிஷன்லாம் போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் சரியாக போயிடும். இந்த ஒரு காலகட்டங்களில் பொதுவாக எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஆனால் கொஞ்சம் தூக்கமின்மைங்கிறது இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும், சில பேருக்கு உடல்நிலைகள் பாதிப்பு இருக்கும். ஆனால் வெற்றி உங்கள் வசமாகும். எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நினைச்ச காரியங்கள் அப்படியே நடக்கும். ஒன்னே ஒன்று தான் பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு இரவு நேரத்தில் கோதுமையை தவிர்ப்பது நல்லது. அவ்வளவுதான், வேற எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் தைரியமாக உங்கள் வேலையை தொடர்ந்து எடுத்து பண்ணலாம். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படிங்கிறது 70, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். பிப்ரவரி 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்களை பார்த்தோம். ஒரு சிறிய இடைவெளிக்கு அப்புறம் 11ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்கலாம். பிப்ரவரி 11ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை இப்போ பார்க்கலாம். பிப்ரவரி 11ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு புது விஷயம் ஒன்று கண்டுபிடிக்கக்கூடிய பிராப்தம், புது கோர்ஸ் ஒன்று படிக்கக்கூடிய பிராப்தம், மேல் படிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். 100% இந்த ஒரு வருஷம் இந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர்ல நீங்கள் ஒரு லோன் அப்ளை பண்ணி வீடு வாங்குவீங்க. பிப்ரவரி 12ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு குழந்தை பிராப்தம் தாமதமாயின்னு இருந்ததுன்னா கருத்தரிப்புல பிரச்சனை, கருமுட்டை வளர்ச்சியில பிரச்சனை, மொட்டிலிட்டி ரேஷியோனால பிரச்சனை அப்படின்னா அது எல்லாமே தீர்ந்து கரெக்டாக செப்டம்பர் மாசத்துல இருந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கு. அப்போ அருமையான குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். இன்ஃபேக்ட் மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லலாம். பிப்ரவரி 13ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா இந்த வருடம் இருக்கும். நீங்க எந்த வயசுக்காரங்களா இருந்தாலும் சரி, அந்தந்த வயசுக்கு ஏற்பவாறு ஏற்படக்கூடிய நடக்கக்கூடிய விஷயங்கள் 100% நடக்கும். முதல் விஷயம் கல்யாணம் நடக்கும். கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பிறக்கும். குழந்தை இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டுவீங்க. வீடு கட்டி இருக்கிறவங்களுக்கு புதுசாக லோன் வாங்குவீங்க. அந்த லோன் வாங்கி பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிப்பீங்க. வசூல் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் கண்டிப்பாக வசூலாகும், தைரியமாக இருக்கலாம். பிப்ரவரி 14ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு வீடு மனை ஒன்று விற்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதாவது ரொம்ப நாளாக இருக்குது சார், இது விற்கணும்னு இருக்கேன், எப்போ விற்பேன்னு தெரில அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு 100% அந்த வீடு மனை விற்கக்கூடிய பிராப்தம், அதை விற்றுட்டு புது வீடு வாங்கக்கூடிய பிராப்தம்னு. அதே மாதிரி யாரெல்லாம் இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்ல பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு ப்ரொடக்ஷன் ஹெட்டு, மேனுஃபேக்சரிங் ஹெட்டு அப்படிங்கக்கூடிய பதவிகள் வந்து சேரும். நிறையா பேருக்கு இப்போவே சொல்கிறேன், நிறைய பேருக்கு ஐடியில் இருக்கீங்க, அத்தனை பேருக்கும் புது டெக்னாலஜி பேஸ்ட் அப்டேட் ஒன்று படிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அது படிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். பிப்ரவரி 15ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக, அதாவது குரு எப்போ ரிஷபத்துக்கு வருகிறதோ அந்த காலகட்டங்களில் பொதுவாக ரொம்ப முக்கியமானது ஒரு பசுமாடு பயங்கரமாக ஃபேமஸ் ஆகும். அது பேர் புங்கனூர் பசு அப்படின்னு பேர். அது குரு வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகிறனால நம்ம கலாச்சாரத்தில் நம்ம ரிஷி முனிகள் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய காமதேனுவாக வழிபட்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த பசு புங்கனூர் பசு. அதில் ஒரு ரெவல்யூஷன் வரப்போகிறது. அது நிறைய பேர் வாங்கக்கூடிய பிராப்தம். அந்த பசுவினால நிறைய நல்ல விஷயம். வீட்டில் எப்படி நீங்கள் நாய்க்குட்டி வளர்க்குறீங்களோ அந்த மாதிரி இந்த பசு வளர்க்கலாம். மேக்ஸிமம் 90 சென்டிமீட்டர் தான் அதோடைய ஆக்சுவல் ஹைட்டே.
அதனால் இதெல்லாம் இந்த வருடம் வந்து நீங்கள் பண்ண போறீங்கன்னு சொல்லலாம். அதாவது அது ஆர்கானிக் ஃபார்மிங், அதே மாதிரி அக்ரிகல்ச்சரில், அதாவது விவசாயத்தில் ரொம்ப முக்கியமான இன்ட்ரெஸ்ட் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். பிப்ரவரி 16ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு அதாவது ஏதோ ரீதியில் ஒரு பிரிவு ஏற்படும். அதாவது வேலையில் ஒரு பிரிவு இல்லையா, வாழ்க்கை துணை மூலியமாக சின்ன சின்ன சங்கடங்கள், சச்சரவுகள், எதிர்பாராத நல்ல இணக்கம் ஒன்று ஏற்படும். பிரிந்து போன தம்பி தானே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள். இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் சரியாகும். ஜூலைக்கு அப்புறம் தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அது வரைக்கும் கொஞ்சம் டெஸ்டிங் பீரியட் தான் சொல்ல முடியும். பிப்ரவரி 17ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு வெளிநாடு பிரயாணம் 100% நடக்கும். வெளியூர் பிரயாணம் 100% நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக உங்கள் மேலே நம்பிக்கையே இல்லை சார், நீங்கள்லாம் தர்மத்திலே இல்லை சார் அப்படின்னு யாரெல்லாம் உங்களை அசிங்கப்படுத்துனாங்களோ அவமானப்படுத்துனாங்களோ அவங்களே கூப்பிட்டு உங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். அருமையான பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். கோவில் கட்டுறது, கோவில்களுக்கு நன்கொடை கொடுக்கறது, நல்ல தான தர்மங்கள் செய்யறது, உங்க வீட்டில் பூஜைகள் ஹோமங்கள் பண்றது, சுபகாரியங்கள் நடக்கிறது, இது எல்லாமே லிஸ்ட்டு போட்ட மாதிரி நடக்கும். மே மாசத்துக்கு அப்புறம் எல்லாமே டப்பு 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 டப்புன்னு நடக்கும். அதனால பொதுவாகவே மன பொருத்தம் அதிகரிக்கும். ஃபேமிலியில நல்ல அந்யோன்யம் ஏற்படும். அனைவருக்கும் இந்த வாரம் நீங்க நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.